Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனமும் எட்டாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான், தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். அல்லேலூயா. பாருங்க, நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். அப்ப நிதானம், நிதானம் தேவைங்க. நிதானமாய் நடக்கும் பொழுது கர்த்தருக்குள் பயப்படுகிறானா. தன் வழிகளில் தாறுமாறானவனோ பாருங்க, தன் வழியை தாறுமாறாக்கி கொண்டு ஓடுகிறவர்கள் உண்டு. மனம் போன வாழ்க்கை ஓடுகிறவர் உண்டு. அவரை அலட்சியம் பண்ணுகிறார். கர்த்தரை அலட்சியம் பண்ணி கொண்டு ஓடு, ஆ ஆவா கர்த்தரா இயேசுவா பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு அலட்சியம் பண்ணி ஓடுகிறவர்கள் உண்டு. ஆனா தாறுமாறான தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். தாறுமாறா ஓடிக்கொண்டு இயேசுவை பற்றி சொன்னாலும் அதை காதுல வாங்கிக்கிறதல்ல. அல்லேலூயா. இப்ப பாருங்க, எட்டாவது வசனம் சொல்லுது, தன் வழியை சிந்தித்துக் கொள்வது விவேகின் ஞானம். வழியை சிந்தித்துக் கொள்ளணுங்க. நாம் போகிற வழி சரியான பாதையா, நாம் நடக்கிற பாதை சரியான பாதையா, நாம் போகிற வழி சரியான வழியா, நம் நேரில் வழிதான் நடந்து கொண்டு போகிறோமா, சரியாய் நடக்கிறோமா என்று பார்க்க வேண்டும். அப்ப ஞானம். மூடர்களுடைய வஞ்சனையோ மூடத்தனமோ, மூடத்தனத்துல நடக்கக்கூடாது. மூடத்தனமாய் நடக்கிறவர்கள் அப்ப என்னாலும் தோல்வியை காண காண்பார்கள். அல்லேலூயா. அப்ப ஒன்றே ஒன்று, நிதானமாய் நடக்கிற நடக்கணும். நிதானமாய் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து கர்த்தர் வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். வசனத்தின்படி நிதானமாய் நடப்போம், பத்திரமாய் நடப்போம். கர்த்தர் நம்மளை வழி நடத்துவாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத உங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.